ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு தான் வந்து பார்க்க போகிறோம். நான் காலைல எழுந்திரிச்சி மீன் குழம்புக்கு வந்து வதக்கி வச்சுட்டு தான் மீன் வாங்கவே போயிருந்தேன். இன்றைக்கி வந்து வதக்கி வச்சு இந்த மெத்தடில் வைக்கலான்ட்டு காலையிலேயே புளியெல்லாம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கடாயில் மிளகு, சீரகம், சோம்பு, அப்புறம் வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு நம்ம அரைச்சி ஊற்றி தான் இந்த மீன் குழம்பு வந்து வைக்க போகிறோம். அதுக்காக நான் காலையிலேயே ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் மீன் எடுக்கவே வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போயிருந்தேன். அது ஆறினோடனே நம்ம வந்தோடனே வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குன்றதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன்.
வாரம் வாங்கிடுவோமா?
ம்.
இல்லை வேறு.
அதுக்கப்புறம் மீன் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நெத்திலி மீன் தான் வாங்கிட்டு வந்தோம். நெத்திலி மீன், பாறை மீன் ரெண்டு மீனுமே வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் மீனை வந்து நல்லா வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் உப்பு போட்டு நல்லா ஒரு தடவை வந்து கழுவணும். உப்பு போட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மீனை முதல்ல எடுத்து வச்சுப்போம். நான் வந்து இதுலேருந்து கொஞ்சோண்டு குழம்புக்கும் அப்புறம் பாறை மீன்லேருந்து ஒரு ரெண்டு தலை பீஸும் மட்டும் போட்டு குழம்பு வச்சுட்டு மற்றதெல்லாம் பொரிக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எல்லாம் கழுவி ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் மட்டும் போட்டு வெந்தயம் கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறம் இது கூடவே வந்து சிம்மில் வச்சிடணும். அடுப்பை சிம்மில் வச்சதுக்கப்புறம் நம்ம மசால் பொடி, தனி மிளகா பொடி இது எல்லாத்தையுமே வந்து அது கூட போட்டுட்டு பச்சை மிளகாயும் போட்டுட்டு நம்ம லைட்டாக வதக்கணும். கருகிடக்கூடாது, சிம்மில் வச்சா கருகாது. அப்புறம் லேசாக ஒரு ரெண்டு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட்டெல்லாம் வந்து உள்ளே போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். இந்த குழம்பு வந்து உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தரும் மீன் குழம்பு ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. நான் ஒரு நேரம் வந்து இந்த மாதிரி வைப்பேன். இது வந்து நல்லாயிருக்கும். வதக்கி அரைச்சி வைக்கிறது இன்னும் சூப்பராக இருக்கும்.
அப்புறம் தண்ணி வந்து வேணுங்கிற அளவு வந்து ஊற்றிக்கிட்டேன்.
ரஜினி குறித்த ரத்னகுமாரின் பேச்சு தமிழ் சினிமாவை அவரது கோபத்தை தூண்ட செய்யப்பட்டதை இனி அவருக்கே இந்நிலையில் இடம்பெறும் அதாவது லியோ முடித்த பிறகு ரஜினியை வைத்து லோகேஷ் யூடியூப் திரைப்படம் லோகேஷ் எதிர்பார்த்தபடியே கூலி படக்குழுவில் ரத்னகுமார் இடம்பெறவில்லை.
அப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். எனக்கு மீன் குழம்பு வந்து தண்ணியாக இருக்கிறது தான் பிடிக்கும், கெட்டியாக இருக்கிறது வந்து எனக்கு பிடிக்காது. அதனால நான் தண்ணி கொஞ்சம் நிறையாவே வந்து ஊற்றிருந்தேன்.
ரஜினி தரப்பு அழுத்தம் காரணமாக லோகேஷ் டீமில் இருந்து ரத்னகுமார் நீக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இது ஒரு பக்கம் இருக்க, லோகேஷ் புதிதாக தொடங்கிய ஜி ஸ்குவாட் என்ற தயாரிப்பு நிறுவனத்தின் முதல் படமான பென்ஸையும் ரத்னகுமார் தான் இயக்குவதாக இருந்தது.
தண்ணி வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மீனையும் வந்து போட்டுக்கலாம்.
ஆனால் ரஜினிக்காக கூலி திரைப்படத்திலிருந்து ரத்னகுமாரை நீக்கிய லோகேஷ் என்ன நினைத்தாரோ கண்ணன் என்ற இன்னொரு இயக்குனருக்கு கொடுத்தார்.
அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த பாறை மீன்லேருந்து தலை பீஸும் அப்புறம் வந்து நெத்திலி மீனும் வந்து அதை ம போட்டு நான் வச்சேன்.
அதற்கு பிறகு ரத்னகுமாருக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்காத லோகேஷ் அவரை ஒதுக்க தொடங்கியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வேறு வழி இல்லாமல் வெளியில் வேலை தேடும் நிலைக்கு ரத்னகுமார் வந்திருப்பதாக சொல்கிறார்கள். லோகேஷ் கனகராஜை நம்பி லியோ திரைப்பட விழாவில் ரத்ன.